Margazhi Month என்றாலே விடியற்காலையிலேயே எழுந்து வாசலில் அழகிய கோலமிட்டு நீராடி சூட்டிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் அருளிய திருப்பாவையை பாராயணம் செய்து திருக்கோவில்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவது நமது தொன்றுதொட்ட வழக்கமாக இருந்து வருகிறது. ஆண்டாள் தமிழகத்தில் எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர். வைணவம் போற்றும் பன்னிரண்டு ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண்ணாவார். ஆண்டாள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு பாடற்தொகுதிகளை இயற்றியுள்ளார். வைணவ சமய நூல்கள் கூறும் இவரது வரலாறு இறைவன் மீது இவர் கொண்டிருந்த காதலை விளக்கும் வித்தியாசமான ஒரு வரலாறாகும். திருமாலின் மனைவியாகும் பாக்கியம் செய்தவள் ஸ்ரீ வில்லிபுத்தூர் நந்தவனத்தில் ஒரு துளசி செடியின் அடியில் ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்தில் மகாலட்சுமியை ஆண்டாளாக அவதாரம் செய்தார். பெரியாழ்வார் இந்த நந்தவனத்திற்கு வந்தபோது ஆண்டாளை எடுத்து சுரும்பார் குழற்கோதை என்ற பெயரிட்டு வளர்த்து வந்தார். அந்த நந்தவனத்தின் மலர்களை தினமும் பறித்து மாலையாக தொடுத்து ரெங்கமன்னாருக்கு வழங்குவது ஆழ்வாரின் முக்கிய பணியாகும். இளம் வயதிலேயே சமயம், தமிழ் என்பன தொடர்பில் தனக்கு தெரிந்த அனைத்தையுமே விஷ்ணுசித்தர் கோதைக்கு சொல்லிக் கொடுத்தார். இதனால் கோதை இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தியுணர்வு கொண்டவராயும் தமிழில் நல்ல திறமை கொண்டவராகவும் இருந்தார். சிறு வயதிலேயே கண்ணன் மீதிருந்த அளவற்ற அன்பு காரணமாக அவனையே மணம் செய்து கொள்ள வேண்டுமென்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாக நினைத்து பாவனை செய்து வந்தார். கோயிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணுசித்தர் தொடுத்து வைத்திருக்கும் மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக தானிருக்கிறோமா என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து பின்னர் திரும்பவும் கொண்டு போய் வைத்து வந்தார். இதனால் கோதை சூடிய மாலைகளே இறைவனுக்கும் சூடப்பட்டன. ஒருமுறை பெருமாள் அணிந்திருந்த மாலையில் நீண்ட முடி இருப்பதைக் கண்ட அர்ச்சகர்கள் அதை எறிந்துவிட்டு வேறு மாலை கொண்டு வரும்படி ஆழ்வாரிடம் கூறிவிட்டனர். பகவானின் சேவையில் தவறு வந்து விட்டதே என்று ஆழ்வார் வருந்தினார். மறுநாளும் மாலை தொடுத்து ஆண்டவனுக்கு அனுப்பும் சமயத்தில் அந்த மாலையை ஆண்டாள் அணிவதைக் கண்டார். ஆண்டாளை கண்டித்தார். அன்று இரவே பெருமாள் ஆழ்வாரின் கனவில் தோன்றி ஆண்டாள் சூடிய மாலையையே தனக்கு அணிவிக்கும்படி கூறினார். அது முதல் ஆண்டாள் சூடிக் கொடுத்த சுடற்கொடியாள் பூமாலை மட்டுமின்றி பாமாலையும் சூடி மகிழ்ந்தாள். ஸ்ரீ ரங்கப்பெருமாளை திருமணம் செய்வதற்காக ஆண்டாள் மார்கழியில் நோன்பிருந்து பக்தியின் சாரமாக திருப்பாவையும், காதலின் வரமாக நாச்சியார் திருமொழியையும், காதலின் வீரமாக நாச்சியார் திருமொழியையும் பாடினார். தன் தந்தையிடமும் இந்த தெய்வீக திருமணம் பற்றி கூறினார். ஆழ்வாரும் ஆண்டாளை பல்லக்கில் ஏற்றி வந்தார். இதை கேள்விப்பட்ட பாண்டிய மன்னன் ஆண்டாள் திருமணத்தை சிறப்பாக நடத்த ஸ்ரீவில்லிபுத்தூர் முதல் ஸ்ரீரங்கம் வரை அலங்கரிக்க ஏற்பாடு செய்தார்.
காவிரியின் தென்கரையில் இறங்கி அங்கிருந்து நடந்து செல்ல ஆண்டான் விருப்பப்பட்டாள். ஆண்டாள் பாதம் வலிக்குமே என்றெண்ணிய ரெங்கநாதர் அவனை தன் மார்பில் வீற்றிருக்கும்படியாக செய்தார். பங்குனி உத்திர நன்னாளில் ஆண்டாள் ரெங்கநாதர் திருமணம் சிறப்பாக நடந்தது. பெருமாளின் நூற்று எட்டு திருப்பதிகளில் ஆண்டாள் தனியாக மங்களாசாசனம் செய்யாமல் பிற ஆழ்வார்களுடன் சேர்ந்து மொத்தம் பத்து கோயில்களை மங்களாசாசனம் செய்துள்ளார். வைணவ சமய வழிபாட்டில் ஒன்றரக் கலந்துவிட்ட ஒன்று திருப்பாவையாகும். மாதவனாகிய எம்பெருமானுக்கு உகந்த மார்கழி மாதக் காலைகளில் அனைத்து வைணவக் கோயில்களிலும் இசைக்கப்படுவதே இதன் பெரும் சிறப்பு. தமிழில் புனையப்பெற்ற பாடல்களே ஆயினும் தமிழறியா அடியார்கள் கொண்ட வைணவத் தலங்களிலும் மார்கழி மாதக் காலைகளில் திருப்பாவை இசைக்கப்படுவதும், இந்தியாவில் எங்கெல்லாம் பெருமானின் திருக்கோயில்கள் உள்ளனவோ அங்கெல்லாம் கோதை தனக்கும் ஒரு தனிச் சன்னதி கொண்டுள்ளதும் வேறு எந்த ஒரு அடியவருக்கும் காணப்பெறாத தனிச் சிறப்பாகும். மார்கழி மாதம் ஏன் விசேஷமாக பார்க்கப்படுகின்றது? இந்த மாதத்தில் ஏன் அதிகாலையில் எழுந்திருக்க வேண்டும்? திருமணங்கள் போன்ற சுப நிகழ்ச்சிகள் தவிர்க்க வேண்டும். மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம் என இறைவனை அடையக்கூடிய இரு பெரிய விழாக்கள் வருகின்றன. மார்கழி மாதம் என்றால் அது பீடை மாதம் என பலர் சொல்வதுண்டு. ஆனால் அப்படி அல்ல, அது ஒரு தெய்வீகமான மாதமாகும். அதனால் தான் பகவான் கிருஷ்ணர் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என கூறியுள்ளார். மாதங்களில் உயர்ந்த மாதம் மார்கழி. இந்த மாதத்தில் எவ்வளவோ சிறப்புகள் உண்டு. பொதுவாக இந்த மாதத்தில் விதை விதைக்கக் கூடாது என்பார்கள். ஏனெனில் இது விதை விதைப்பதற்கான காலம் அல்ல, விதை வளர்வதற்கான காலம். இந்த மாதத்தில் விதைத்தால் விதை சரியான உயிர்த்தன்மையற்று வளராமல் போய்விடும் என்ற காரணத்திற்காகத்தான் மார்கழி மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாது என சொல்கின்றனர். ஆடி மாதம் போல மார்கழி மாதம் இறைவனுக்குரிய மாதம். இறைவனை வணங்க வேண்டிய மிக அற்புத மாதம் என்பதால் திருமணம் செய்யப்படுவதில்லை. மார்கழி மாதத்தில் அதிகாலை எழுவது மிகவும் நல்லது. மார்கழி மாதத்தில் இந்த நேரத்தில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய அதீத ஆக்சிஜன் நம் உடலுக்கு ஆண்டு முழுவதும் தேவையான நலனை தரவல்லது. இதனால் தான் மார்கழி மாதம் அதிகாலை குளித்துவிட வேண்டும். சூரிய உதயத்திற்கு பிறகு குளிக்கக்கூடாது என சொல்லப்படுகின்றது. மார்கழி மாதத்தில் காலையில் கோலம் போட வேண்டும். இந்த கோலம் இரவே போடக்கூடாது, அதிகாலை தான் போட வேண்டும். நாம் இரவே குளித்து அலுவலகத்திற்கு செல்வது போல உடை அணிந்து தூங்கி எழுந்து அப்படியே அலுவலகம் செல்ல முடியுமா? முடியாதல்லவா? அது போல தான் கோலமும் அதிகாலை தான் போட வேண்டும், இரவே போட்டு வைக்கக்கூடாது. கோலம் என்பது வெறும் அழகிற்கானது அல்ல. கோலம் என்பது ஒரு வகை தர்மம். பஜனை செய்பவர்கள் இருந்தால் அந்த பஜனை செய்யக்கூடியவர்களுடன் சேர்ந்து சென்று பாஜனை செய்ய வேண்டும். அதன் பின்னர் திருப்பாவை, திருவெண்பாவை படிக்க வேண்டும். மார்கழி மாதம் முப்பது நாட்களும் இந்த திருப்பாவை, திருவெம்பாவையை பாட வேண்டும். திருமாலை அடைந்த கோதை நாச்சியார் அருளிய திருவெண்பாவையும் சிவமே மாணிக்க வாசகமாக உருவாகி அவர் அருளிச் சென்ற திருவெம்பாவையை திருப்பள்ளி எழுச்சி இவற்றை மார்கழி மாதத்தில் கண்டிப்பாக படிக்கவோ அல்லது கேட்கவோ செய்ய வேண்டும். இப்படி பாடினால் அல்லது கேட்டால் புண்ணியம் உண்டாகும். பக்திக்கு உரிய மாதம், பணிவாக இறைவனை அடையக்கூடிய மாதம், வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம் போன்ற மிக அருமையான இறைவனின் அருளை பெறக்கூடிய கொண்டாட வேண்டிய மாதம் இந்த மார்கழி மாதம்.
இதன் காரணமாக மார்கழி மாதத்தில் தினமும் காலை நீராடி வீட்டில் இறைவனை வணங்கிவிட்டு அருகில் உள்ள திருமால் அல்லது சிவன் கோயிலுக்குச் சென்று வணங்கி வருவது மிகச்சிறந்த இறை அருளை பெறலாம். மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோ பன்குமரன். ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான். நாரா யணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோ ரெம்பாவாய். பொருள்: மார்கழி மாதத்தின் மதி நிறைந்த சிறந்த நாளாகிய இன்று அழகிய அணிகலன்கள் அணிந்த பெண்களே, மார்கழி நீராடுவோம் வாரீர். அழகும் செல்வமும் நிறைந்திருக்கும் ஆயர்பாடியின் சிறுமிகளே, நம் கண்ணன் கூர்மையான வேலை ஏந்தி பகைவர்களை வெல்லும் நந்தகோபரின் திருக்குமரன், அழகிய கண்களையுடைய யசோதையின் இளஞ்சிங்கம், கரிய மேகத்தைப் போன்ற மேனியுடையவன், செந்தாமரையைப் போன்ற கண்களையுடையவன், குளிர்ந்த ஒளிதரும் முழுமதியைப் போன்ற முகமுடையவன், அந்த ஸ்ரீ நாராயணன் நமக்கு வேண்டிய அனைத்தையும் வழங்குவான். அவன் பெயரைச் சொல்லி உலகிலுள்ளோர் போற்றும் வண்ணம் மார்கழி நீராடுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நம. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.